அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் முனைவர் ரா. முருகேஸ்வரி. நாம் இன்று பார்க்க போகும் பாடப்பகுதி பிள்ளைத்தமிழ். குளவி மருங்கினும் கிழவதாகும் என்ற தொல்காப்பிய இலக்கணத்தால் கூறப்படும் இலக்கியம் பிள்ளைத்தமிழ். பிள்ளைத்தமிழ் 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. புலவர்கள் தாம் விரும்பிய தெய்வங்களையோ அரசர்களையோ குழந்தையாக உருவகித்து பாடுவது பிள்ளைத்தமிழாகும். பிள்ளைத்தமிழுக்கு பிள்ளைக்கவி, பிள்ளைப்பாட்டு என்று வேறு பெயர்களும் உண்டு. ஒரு குழந்தை பிறந்த 3ஆம் மாதம் தொடங்கி 21ஆம் மாதம் வரை 2 மாதத்திற்கு ஒரு பருவமாய் அமைத்து 10 பருவங்களில் பிள்ளைத்தமிழ் பாடுதல் மரபு. அதாவது ஒற்றைப்படை மாதத்தில் 3, 5, 7, 9 என 21ஆம் மாதம் வரை பாடப்படும். பிள்ளைத்தமிழ் ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பார் பிள்ளைத்தமிழ் என இரு வகைப்படும். ஆண் குழந்தைக்கு பாடப்பெறுவது ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண் குழந்தைக்கு பாடப்பெறுவது பெண்பார் பிள்ளைத்தமிழ். ஆணுக்கு 16 வயது வரை பாடலாம், பெண்ணுக்கு பூப்பு தொடங்கும் வரை பாடலாம். அரசகுமாரர்களுக்கு முடிசூட்டிய பிறகு பாடக்கூடாது. சங்க காலத்தில் பிள்ளைத்தமிழ் நூல்கள் இல்லை. ஆழ்வார்கள் காலத்தில் பிள்ளைத்தமிழ் இலக்கியம் மலரத் தொடங்குகிறது. பிள்ளைத்தமிழின் முன்னோடி பெரியாழ்வார். கண்ணனை குழந்தையாக பாவித்து பாடியவர் பெரியாழ்வார். ராமனை குழந்தையாக பாவித்து பாடியவர் குலசேகர ஆழ்வார். பிள்ளைத்தமிழ் 10 பருவங்களை கொண்டது. பருவத்திற்கு 10 பாடல்கள் வீதம் 100 பாடல்களை கொண்டது. 10 பருவங்களில் முதல் 7 பருவங்கள் ஆண் குழந்தைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் பொதுவானவை. அவை என்னவென்றால் காப்பு பருவம், செங்கீரை பருவம், தாளப்பருவம், சப்பாணி பருவம், முத்த பருவம், வருகை பருவம், அம்புலி பருவம். முதல் 7 பருவங்களும் பொதுவானவை. ஆண்பார் பிள்ளைத்தமிழின் இறுதி 3 பருவங்கள் சிற்றில் சிதைத்தல், சிறுதேர் உருட்டல், சிறுபறை கொட்டல். பெண்பார் பிள்ளைத்தமிழின் இறுதி 3 பருவங்கள் கலங்கு, அம்மானை, ஊசல். காப்பு பருவம் குழந்தையை காக்குமாறு வேண்டுவது. செங்கீரை பருவம் குழந்தையின் மழலை முயற்சியை பாடுவது. தாளப்பருவம் குழந்தைகளுக்கு தாலாட்டு பாடுவது. அதாவது குழந்தையை தொட்டிலில் இட்டு நாக்கை அசைத்து ஒலியை எழுப்பி உறங்க வைக்கும் பருவம். சப்பாணி பருவம் குழந்தையின் இரு கைகளையும் தட்டச் சொல்லி ஓசையை பாடும் பருவம்.
முத்தப் பருவம். குழந்தையை முத்தம் தருமாறு பெற்றோர்கள் வேண்டுவது. வருகை பருவம். நடக்கும் பருவத்தில் உள்ள குழந்தையை பெற்றோர்கள் வருக வருக என சொல்லி அழைக்கும் பருவம். அம்புலி பருவம். அம்புலி என்றால் சந்திரன். குழந்தையோடு விளையாட சந்திரனை அழைத்தல். அம்புலி பருவம் சாம பேதம் தான தண்டம் என பாடப்படுகிறது. சாமம் என்றால் சமம், குழந்தையும் மதியும் சமம் என சொல்லுதல். பேதம் என்றால் வேறுபாடு, அதாவது சந்திரனை காட்டிலும் குழந்தை உயர்ந்தது என வேறுபாடு கூறுவது. தானம், அதாவது குழந்தையுடன் சந்திரன் விளையாட வந்தால் அந்த சந்திரனுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பு பரிசுகளை பற்றி கூறுவது. தண்டம் என்றால் தண்டனை, அதாவது சந்திரனை அழைத்தவுடன் வராவிடின் அந்த சந்திரனுக்கு தண்டனைகளை கூறுவது. இந்த 7 பருவங்களும் ஆண் குழந்தைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் பொதுவானது. ஆண்பாற் பிள்ளை தமிழுக்குரிய இறுதி 3 பருவங்கள் சிற்றில் சிதைத்தல். இது சிறுமியர் மணலில் வீடு கட்டி விளையாடும் பொழுது சிறுவர் அதை காலால் உதைத்து கலைக்கும் போது அதை செய்ய வேண்டாம் என்று சிறுமியர் வேண்டுதலை அறிவிக்கும் பருவம் சிற்றில் சிதைத்தல். சிறுபறை முழக்கல். பெற்றோர்கள் குழந்தையிடம் சிறுபறை எனும் இசைக்கருவியை கொடுத்து விளையாடுமாறு வேண்டும் பருவம். சிறுதேர் உருட்டல். குழந்தைக்கு மரத்தாலான சிறு தேரினை உருட்டி விளையாடும்படி வேண்டும் பருவம். பெண்பாற் பிள்ளை தமிழுக்குரிய இறுதி 3 பருவங்கள். கலங்கு. இது பெண்கள் கலங்கு வைத்து விளையாடுவது, அதாவது 5 அல்லது 7 காய்கள் வைத்து கிராமப்புறத்தில் பெண்கள் விளையாடுவதை ஒத்தது. அம்மானை. அம்மானை என்பது குழந்தைகள் மூவர் கூடி விளையாடும் விளையாட்டு. ஊசல். ஊசல் என்பது ஊஞ்சல் விளையாட்டு. அதாவது 10 பருவங்களில் முதல் 7 பருவங்கள் ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் பொதுவான பருவங்கள். நூல்கள். ஒட்டக்கூத்தர் பாடிய முதல் பிள்ளைத்தமிழ் குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ், குமரகுருபரர் பாடிய மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழும் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழும் பிள்ளைத்தமிழ்களுள் சிறப்பானவை. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் 10 பிள்ளைத்தமிழ் நூல்களை இயற்றியுள்ளார். இதில் இவர் பாடிய சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் சிறப்புமிக்கது. பகழிக்கூத்தர் இயற்றிய திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ், சிவஞான சுவாமிகள் இயற்றிய அமுதாம்பிகை பிள்ளைத்தமிழ், அருணாச்சல கவிராயர் எழுதிய அனுமார் பிள்ளைத்தமிழ் ஆகியன குறிப்பிடத்தக்கன. அதிகமான நூல்கள் தோன்றிய சிற்றிலக்கிய வகை பிள்ளைத்தமிழாகும். நன்றி.